ஆய்மா.
என்ன சொல்ல போறீங்க?
மாம்பழம் மாம்பழம்.
மாம்பழமா மாம்பழம் ரைம்ஸா? ஓகே, சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியும்.
ம், சொல்லுங்க.
மாம்பழம் மாம்பழம், மைக்காதா மாம்பழம், சேலத்து மாம்பழம், கிச்சிக்கு மாம்பழம், தண்ணித்து மாம்பழம், உங்களுக்கு வேணுமா?
ம் ம் ம்
குவாலி வாங்க, பங்கு பார்த்து தின்னுடா.
ஏய், சூப்பர்மா. ஓகே, நெக்ஸ்ட் ரைம்ஸ் என்ன தெரியும்?
கைவி கைவி சம்பா.
சொல்லுங்க.
கைவி கைவி சம்பா, கைத்து பட கை வீசு, துட்டை வாங்க கை வீசு, குடாக்கின்னா கை வீசு, சொக்கையா வாங்க கை வீசு, கோயிலுக்கு போனா கை வீசு, கும்மிட்டு வர கை வீசு.
ஏ, சூப்பர்ரா. நெக்ஸ்ட்.
பள்ளி சும்பு.
பள்ளி செல்ல விரும்பா சொல்லுங்க.
பள்ளி சும்பு இம்பு, பால் வேணா கம்பு, பருத்தி விட்டு தும்பு, பண்ண வேணா கும்பு, கைம்பு போல சீப்பா, கும்பு போல ஈப்பா.
ம் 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 ஏய், சூப்பர்ரா. யார் சொல்லி கொடுத்தாங்க இதெல்லாம்?
நானா கத்துட்டேன்.
நீங்களே கத்துக்கிட்டீங்களா? கிளாப் பண்ணிக்கோங்க. சூப்பரா சொன்னீங்க. கை கொடுங்க. Very good.
Thank you.
Welcome.
Thank you.
Okay, bye.
Bye.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.